வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி அவுத்தி பூவை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அவுத்தி பூ பொரியல் பண்ண போகிறேங்க. அதுக்கு செக்கில் ஆட்டின சுத்தமான கடலை எண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுறேன். கடலை எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா உடச்ச உளுந்து, உளுந்து பொரிஞ்சதுக்கப்புறமா கடுகு, கடுகுக்கு அப்புறம் லைட்டாக ஜீரகம், அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை, மிளகா, வெங்காயம். வெங்காயம் நல்லா வணங்கிட்டுங்க நண்பர்களே. வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. லைட்டாக தூளுப்பு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா வெங்காயம் நல்லா வணங்கும். சீக்கிரமாக வணங்கிடணும் வச்சுக்கோங்களேன். தூள் கலக்கலாம். வெங்காயம் வணங்கிடுச்சு, கலர் மாறிடுச்சு. நாம் இப்போ வந்துட்டு அவுத்தி பூ போடுறோம். அடுப்பை வந்துட்டு சிம்மில் வச்சுருக்கோம். வந்துட்டு சிம்மில் தான் வச்சுருக்கோம். அடுப்பை அப்படியே சிம்மிலேயே வச்சுட்டு வணக்கி தேவையான அளவு உப்பு போட்டு எடுத்துக்கலாம் நண்பர்களே. தண்ணி ஊற்றவோ இல்லை அடுப்பை வேகமாக வைக்கவோ வேணாம். அடுப்பை சிம்மிலேயே வச்சு இந்த மாதிரி லைட்டாக குக் பண்ணாலே பூ நல்லா வெந்துடும். அப்படி சாப்பிடும்போது தான் முழு ஆரோக்கியமும் நமக்கு கிடைக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். Thank you.